அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவுல ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பங்குனி மாதம் மிதுன ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி முதன் முறையா நீங்க ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மிதுன ராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு பங்குனி மாதத்துல என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பதிவுல பார்க்கலாம். முதலாவதாக செவ்வாய் பகவானை பார்க்கலாம். கடந்த இரண்டு மாத காலமாக செவ்வாய் பகவான் வந்து அஷ்டமஸ்தானம் அப்படின்னு அழைக்கக்கூடிய எட்டாம் இடத்துல இருக்கிறாருங்க. அப்போ பொதுவா உங்களுடைய ராசிக்கு பாத்தீங்கன்னா அஷ்டமத்துல செவ்வாய் வந்து இருக்கக்கூடாது. காரணம், அவர் வந்து ஆறாம் அதிபதியாக இருக்காருங்க. அப்போ ஆறாம் அதிபதி எட்டுல வந்து பலம் பெறக்கூடாது. அப்போ சோதனைக்கு மேல் உங்களுக்கு சோதனைகள் வந்து வந்துடும். அப்போ கடந்த இரண்டு மாத காலமாகவே உங்களுக்கு சிறப்பாக இல்லை அப்படின்னு அர்த்தம். அப்போ ஏதாவது ஒரு சோதனைகள் இருந்திருக்கும். ஒரு சிலருக்கு நோய் நொடிகள் வந்திருக்கலாம். ஒரு சிலருக்கு காயங்கள் ஏற்படுறது, அப்படி இல்லைன்னா ஹாஸ்பிட்டல் போற மாதிரியான சூழ்நிலைகள் ஒரு சிலருக்கு போன ஒரு இரண்டு மாத காலம் இருந்திருக்கும். ஒரு சிலருக்கு வம்பு வழக்கு, சொத்து பிரச்சனை, ஒரு சிலரினுடைய வீட்டுல வந்து பார்த்தோம்னா கூட பிறந்தவங்களுக்கோ தங்களுக்கோ சின்னதா அடிபடுற மாதிரியான விஷயங்கள் இருந்திருக்கும். எடுத்த காரியத்துல ஜெயிக்க முடியாம தடுமாறுறது, இந்த மாதிரியான பிரச்சனைகளை வந்து உங்களுக்கு செவ்வாய் கொடுத்திருப்பாருங்க. அதனால செவ்வாய் எட்டுல இருந்தா உங்களுக்கு நன்மைகளை செஞ்சிருக்க மாட்டாரு. அப்போ அந்த செவ்வாய் இப்போ நீங்க பாத்தீங்கன்னா இந்த பங்குனி மாதத்துல உங்களுக்கு இப்போ பங்குனி மாதம் ஒன்னாம் தேதியே எட்டாம் இடத்தை விட்டு விலகி ஒன்பதாவது இடத்துக்கு போக போறாரு. அப்போ பங்குனி மாசத்துல இருந்து உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்காது. அப்போ பங்குனியில இருந்தே உங்களுக்கு வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். எடுத்த காரியத்துல நீங்க ஜெயிக்கலாம். பிரச்சனைகள் எல்லாமே வெகுவாக உங்களுக்கு குறைய போகுதுங்க. அதிகமான தொந்தரவுகள் வர்றதுக்கான சந்தர்ப்பங்கள் இருக்கவே இருக்காது. அப்போ உங்களுக்கு இந்த பங்குனி மாசத்துல செவ்வாய் ஒன்பதாம் இடத்துல போகின்ற காரணத்தால உங்களுடைய தந்தையுடன் மட்டும் கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் இருந்திருக்கும். ஏன்னா தந்தை வந்து நிம்மதியா இருக்க முடியாது. அவர்னால அவருக்கு ஏதாச்சும் கோபங்கள், டென்ஷன்கள் இருந்துகிட்டே இருந்திருக்கும் இந்த பங்குனி மாதத்துல. அப்போ அவர்கிட்ட பேசி பழகிறதுல நீங்க வந்து கொஞ்சம் கவனமா பேசி பழகணும். ஏன்னா அவருக்கு அவரை சார்ந்தவங்களுக்கு ஏதாவது வாழ்க்கையில பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்போ தந்தை வந்து என்ன பண்ணுவாரு, அதை நினைச்சு ஏதாவது ஒரு டென்ஷன் ஆகிட்டே இருப்பாரு. அதனால தந்தை வந்து இந்த மாதத்துல பொறுமையாக இருக்கிறது ரொம்பவே நல்லது. அதே மாதிரி கேது பகவானை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கேது வந்து உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல தாங்க இருக்காரு. பொதுவா நான்காம் இடத்துல கேது இருந்தா ஒரு சிலருக்கு வந்து வீடு விட்டு வீடு மாறக்கூடிய யோகமும் ஊர் விட்டு ஊர் மாறக்கூடிய யோகமும் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி நான்காம் இடத்துல கேது இருந்தா எப்பயாச்சும் நீங்க வீடு போன்ற சொத்துக்கள் வாங்கியிருப்பீங்க. அந்த சொத்துல வந்து ஏதாவது வம்பு வழக்குகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்கும். அப்படி ஏதாச்சும் வம்பு வழக்குகள் இருந்தா நீங்க அதை சரி பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க.
அடுத்ததாக சனி பகவானை எடுத்துக்கோங்க. சனி வந்து உங்களுடைய ராசிக்கு அஷ்டமாதிபதி, ஒன்பதாம் அதிபதி. ஏற்கனவே அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஃபுல்லா அஷ்டமாதிபதியில தான் இருந்தாரு. அப்போ அஷ்டமஸ்தானத்துல இருந்து உங்க தந்தையை நிறைய பாதிச்சிருப்பாரு. சில மிதுனராசி அன்பர்களுக்கு அப்பாவே இல்லாம கூட போயிருப்பாங்க. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் சனி ஏற்படுத்தி இருப்பாரு. ஆனா அப்படிப்பட்ட சனி வந்து இப்போ ஒன்பதாம் இடத்துல பலமா இருக்காரு. அப்போ இப்போ வந்து உங்க அப்பாவுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. அப்போ அப்பாவுக்கு வந்து இனிமேல் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். தந்தை நினைத்த விஷயத்தை ஜெயிப்பாரு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி தந்தைக்கும் உங்களுக்கும் ஒரு நல்ல உறவு முறை ஏற்படும். ஏற்கனவே உங்களுக்கு அப்பாவுக்கும் உங்களுக்கும் உறவு முறை செட் ஆகாது, ஆனா இனிமேல் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி ஒன்பதாம் அதிபதி பாக்கியாதிபதி வலிமை பெற்று காணப்படும் பொழுது பூர்வீக சொத்துகள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் தானாக தேடி வரும். தந்தை தந்தை வழி உறவுக்காரங்க வழியில உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. ஒன்பதாம் இடம் உங்களுக்கு வெளிநாட்டுக்குரிய இடம். அப்போ வெளிநாடு சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இப்போ சில பேர் வெளிநாட்டு படிக்க போகணும்னு நினைச்சீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். சிலருக்கு வெளிநாட்டுல வேலைகள் கிடைக்கும், பிஸ்னஸ் கிடைக்கும். அப்போ வெளிநாட்டுல ஏற்கனவே வேலை பார்க்குறவங்களுக்கு விசா கிடைக்கிறது, பிஆர் கிடைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சிறப்பாக இருக்கும். அப்போ வெளிநாடு சார்ந்த நன்மைகள் உங்களுக்கு சனி பகவான் வந்து தாராளமாக கொடுப்பாருங்க. அடுத்ததாக குருவை எடுத்துக்கோங்க. குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் அதிபதியாக வராரு. பொதுவா ஏழாம் அதிபதி பதினொன்னுல இருக்கிறது நல்லது தாங்க. அப்போ ஏழாம் அதிபதி அப்படின்னா உங்களுடைய மனைவி அல்லது கணவனை குறிக்கக்கூடிய கிரகம். அது பதினொன்னுல இருந்தா கணவன் மனைவி மூலம் ஒரு நல்ல ஆதாயங்கள் கிடைக்கும். ஆனா கணவன் மனைவி மூலமாக ஏதாவது ஒரு வகையில ஒரு சிலருக்கு கெட்ட பெயர் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்கு. கணவன் மனைவிக்குள்ள மூன்றாவது நபரால் பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்போ கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது வந்து நீங்க சிறப்பா கொஞ்சம் வந்து ஆஹ் அந்த கருத்து வேறுபாடுகள் வராம சிறப்பா இருக்கணும் அப்படின்னா நீங்க கொஞ்சம் கவனமாக இருக்கிறது உங்களுக்கு சிறப்புங்க. பத்தாம் அதிபதி பதினொன்னுல இருக்கிறது உங்களுக்கு நல்லது. பத்தாம் அதிபதி பதினொன்னுல இருந்தா தொழில் ஸ்தானம் சிறப்பா இருக்கும்னு எடுத்துக்கலாம். அதனால தொழில வந்து நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படுறதுக்கான சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு நிறையவே இருக்கு. ஏதாவது ஒரு வகையில பண வரவு வர்றதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி பண கஷ்டம் உங்களுக்கு தீரும். கடன் காட்சிகள் எல்லாமே அடையும். நகை நட்டுக்கள் எல்லாமே நீங்க சேர்க்கலாம். கோவில் குளம் வழிபாடுகள் உங்களுக்கு சிறப்பா இருக்கும். பெரியோர் மூலமாக உங்களுக்கு நல்ல ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு கிடைக்கும். கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கெல்லாம் உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் உங்களுக்கு வரும். இதெல்லாம் வந்து குரு பகவான் உங்களுக்கு கொடுப்பாருங்க. அதே மாதிரி மத குருமார்களா இருக்கட்டும், கோவில் சார்ந்தவங்களா இருக்கட்டும், பேங்க்கு பேங்க் சார்ந்தவங்க, கோர்ட்டு சார்ந்தவங்க, இவங்களுக்கு எல்லாம் பார்த்தீங்கன்னா மிகுந்த யோகமான பலன்களை உங்களுக்கு குரு தர போறாருங்க.
சூரியனை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த பங்குனி மாதத்துல உங்களுக்கு மூன்றாம் அதிபதி தான். ஆனால் சூரியன் வந்து பத்தாம் இடத்துல இருக்காரு. பொதுவாக பத்தாம் இடத்துல சூரியன் இருந்தா சிலருக்கு அரசாங்க சம்பந்தப்பட்ட வேலைகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ரொம்ப நாளா கவர்மெண்ட் வேலைக்கு வந்து ஒரு சிலர் ட்ரை பண்ணுவீங்க, வேலை கிடைச்சிருக்காது. ஆனா இப்போ வந்து வேலை கிடைக்கிறதுக்கான சூழ்நிலை இருக்கு. அப்போ முயற்சி பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா முயற்சி பண்ணுங்க, உங்களுக்கு வெற்றிகள் வந்து கொண்டு வந்து கொடுக்கும். அதே மாதிரி சூரியன் வந்து அரசு கிரகம் அப்படிங்கிறதால அரசாங்கத்துல பணிபுரியுங்கிறனால உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். அதே மாதிரி அரசாங்க அதிகாரிகளாக இருக்கட்டும், ஊழியர்களாக இருக்கட்டும், அரசியல்வாதிகளாக இருக்கட்டும், இவங்க வழியில ஃபுல்லாமே உங்களுக்கு நன்மைகள் கொண்டு வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறது சூரியனோட விதி. அதனால உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். உங்களுடைய ராசி அதிபதி வேற பாத்தீங்கன்னா பத்தாம் இடத்துல தாங்க இருக்காரு. புதன் பத்துல இருக்கிறது உங்களுக்கு நல்லதுதான். ஒரு சிலருக்கு இந்த மீடியா சம்பந்தப்பட்ட துறையில வேலை கிடைக்கிறது, அக்கௌண்ட்ஸ் துறையில வேலை கிடைக்கிறது, கல்வி சம்பந்தப்பட்ட துறையில வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதம் உங்களுக்கு ஒரு சிலருக்கு இருக்கும். அதே மாதிரி பத்தாம் இடத்துல ராகு மட்டும் இருக்கவே கூடாது. ஏன்னா பத்தாம் இடத்துல ராகு இருந்தா வேலை பார்க்குறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா வேலையில ஏதாவது பிரச்சனை வரும், அப்போ வேலையை வந்து உங்களால செய்ய முடியாது, வேற இடத்துக்கு வேலைக்கு போலாமா அப்படிங்கிற எண்ணங்கள் வர்றதுக்கான சந்தர்ப்பங்கள் கொஞ்சம் இருக்கும். சுக்கிரன் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் அதிபதி மற்றும் பன்னெண்டாம் அதிபதி ஒன்பதாவது ராசியில தான் இருக்காரு. அப்போ சுக்கிர பகவான் வந்து பங்குனி மாதம் பத்தொன்பதாம் தேதி உங்களுடைய பத்தாம் ராசிக்கு போறாரு. சுக்கிரன் வந்து பத்தாம் ராசியில இருக்கக்கூடாது. ஏன்னா பத்தாம் இடத்துல இருந்தா தொழில் ஸ்தானம் கொஞ்சம் பாதிக்கும். அப்போ வேலை பார்க்குறவங்களுக்கு வேலையில தொந்தரவுகள் ஏற்படும், பிரச்சனைகள் வரும், மனக்கசப்பு வரும். அதே மாதிரி தொழில் செய்யறவங்களுக்கு தொழில வந்து விறுவிறுப்பு இருக்காது, ஏதாவது ஒரு குறை இருக்கிற மாதிரி இருக்கும். அது வந்து ஒரு மாசம்தான் அப்படி இருக்கும். அதற்கு பிறகு உங்களுக்கு தொழில் ஸ்தானம் வந்து சரியாகிறதுக்கான சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு இருக்கும். அதுக்கப்புறம் பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கவே இருக்காது. மிதுன ராசி அன்பர்களுக்கு ஆக இந்த பங்குனி மாதத்தை பொறுத்த வரைக்கும் கிரகநிலைகள் உங்களுக்கு சிறப்பாக தாங்க இருக்கு. அதனால இந்த பங்குனி மாதம் ஒரு அருமையான மாதமாக உங்களுக்கு இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். மேலும் உங்கள் வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்புமாக வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். மற்ற ஒரு நல்ல பதிவுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.